ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் தமிழை ஆண்டாள் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஆண்டாளின் முத்தான அந்த முத்தமிழை பார்ப்பதற்கு முன் சிறிய சிறப்புகளை தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கலாம். அதாவது குருவருள் கிடைத்தால் திருவருள் கிடைக்கும் என்பது ஒரு பழமொழிங்க. ஆண்டாள் தன்னுடைய குருவாக ஸ்ரீமத் ராமானுஜரை ஏற்றுக்கொண்டாங்க. பின்னாளில் வந்த ராமானுஜர் எப்படி ஆண்டாளுக்கு குருவாக முடியும்? அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குங்க. அதாவது ஆண்டாள் வந்து மதுரை அழகருக்கு நூறு தடா அக்கார் அடிசில் வாய் நேர்ந்தேன் அப்படின்னு தன்னுடைய பாடல்களை பாடிட்டு போயிருக்காங்க. ஆனால் அதால் ஆண்டாளால் நிறைவேற்ற முடியல. பின்னாளில் தோன்றிய ராமானுஜர் இப்படி ஒரு அற்புதமான வேண்டுதல் இருக்க, இதை நாம நிறைவேற்றலாம்னு சொல்லி நிறைவேற்றிருக்காங்க. நிறைவேற்றிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் வர்றாருங்க. அப்போ ஆண்டாள் ரொம்ப மகிழ்ச்சியில தன்னுடைய கருவறையிலிருந்து வெளியில வந்து இன்று முதல் நீர் எனக்கு அண்ணா அப்படின்னு வாயார பேசி இன்று முதல் இன்று வரை அந்த அர்த்த மண்டபத்தில் தான் ஆண்டாள் வந்து நம்ம எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறாங்க. ஸோ குருவருள் கிடைத்தால் திருவருள் கிடைக்கும். அப்போ ராமானுஜருடைய ஆசி இருந்தால் நம்மளுக்கு ஆண்டாள் அருள் கிடைக்கும். சரி, இன்றைய முத்தான அந்த தமிழை பார்க்கலாம். மூன்றாவது நாள் பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடினால் நமக்கு எப்படி வளங்கள் கிடைக்கும், நாட்டுடைய வளங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தன்னுடைய அழகு தமிழில் ஆண்டாள் சொல்றாங்க. அதான் ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உலக பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப. அவ்வளோ அருமையான வரிகள் தெரியுமா? இந்த வரிகள் ஏன் ரொம்ப நம்மளை ஈர்க்குது அப்படின்னா இப்போ நான் விளக்க சொல்றேன் பாருங்க. அதாவது நாட்டில் வளங்கள் வந்து நல்ல நீர் வளங்கள் நிறைந்து வயல்கள்லாம் நல்ல செல்வ செழிப்போடு இருக்குங்களா. அப்போ வயல்களில் அந்த நெற்கதிர்கள்லாம் கொழுத்து நல்லா ப வளர்ந்து ஒன்றுக்கு ஒன்று இடைவெளி இல்லாமல் நல்லா வளர்ந்துருக்குதுங்களா. அப்போது இந்த மீன்கள் வாய்க்கால் வழியாக வயலுக்கு வர்ற தண்ணீரில் உள்ள மீன்கள்லாம் இடைவெளி இல்லாமல் அப்படி போக வழி இல்லாமல் துள்ளி குதிச்சு குதிச்சு போகுதுங்களா. அப்போ எந்த அளவுக்கு நாட்டில் வளங்கள் இருக்குன்னு பாருங்க. அதான் ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உலக. கயல்னா மீன். ரெண்டாவது வரி பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப. ஒவ்வொரு அந்த குவளை பூவிலையும் தேன்கள் வந்து ரொம்ப நிறைஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு நாட்டில் வளம். அதை சாப்பிட்ட வண்டுகள் சாப்பிட்டுட்டு அந்த அந்த மலருடைய இதுலேயே படுத்து தூங்கிடுறாங்க. பாருங்க எவ்வளோ இன்பத்தமிழ். இதை மாதிரி இன்னும் நிறைய அழகு தமிழ் ஆண்டவருடைய பாசுரங்கள் இருக்குங்க. ஒவ்வொன்றாக பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பாசுரத்தில் மற்றும் ஒரு இன்பத்தமிழை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.